Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
அன்பான பக்ரீத் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தியாக திருநாளில் ஒரு மனித சமுதாயமே ஒரு தியாகத்தை ஒட்டிதான் தங்களுடைய வாழ்க்கை என்பதை இந்த திருநாள் உணர்த்தியிருக்கின்றது. இந்த வாழ்நாளை பொறுத்தவரை நாம் எவ்வளவு காலம் வாழுகின்றோம் என்பது முக்கியமில்லை. வாழுகின்ற காலத்தில் எப்படிப்பட்ட தியாகங்களெல்லாம் புரிந்தோம் என்பதுதான் முக்கியம். அந்த வகையிலே தியாக திருநாளாக இருக்கின்ற பக்ரீத் திருநாள் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரர் அத்தனை பேருக்குமே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று மேற்கு வங்கத்தை பொறுத்தவரை ஒரு துரதிருஷ்டமான சம்பவம், சரக்கு ரயில் மோதி இரு ரயில் பெட்டிகள் இரு இரு ரயில்கள் மோதி ஒரு எட்டு பேர் மரணமடைந்தது. ஒரு அதிர்ச்சிக்குள்ளான வேதனை தருகின்ற ஒரு துன்பகரமான ஒரு செய்தி. எனவே இது ஒரு மன வருத்தத்தையும் அதே நேரத்திலே ரயில்வே துறை ஒரு விழிப்புடன் இருந்து தொடர்ந்து பார்த்தால் இது போன்ற அந்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெறுவது ஒரு ரயில் பயணம் செய்பவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலைமை உருவாகக்கூடாது. எனவே அந்த வகையிலே வந்து மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ரயில்வே துறை ஒரு விழிப்புடன் இருந்து இந்த விபத்துகளை தவிர்ப்பதற்கு வேண்டிய அந்த நடவடிக்கைகளை வருங்காலத்திலே எடுப்பதுதான் ரயில் பயணம் செய்பவர்களுக்கும் ஒரு உண்மையான அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது என்ற அந்த உணர்வு நிச்சயமாக ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில்
சார், அதான் இப்போ ஆர் எஸ் பாரதி பேசியிருக்காரு. அதாவது நீங்க வந்து டெபாசிட் இழந்துருவீங்கன்ற ஒரே ஒரு காரணத்தினால விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த தூண்டுதல் காரணமாக தான் நீங்க போட்டி இல்லைன்னு நேற்று ப சிதம்பரம் தன்னுடைய ட்வீட்ல சொல்லியிருக்காரு.
இல்லை. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்கிறாரா, திமுகவும் சரி அதே போல் ஆர்எஸ் பாரதியும் சரி, ஒரு கருத்தை வந்து சொல்கிறாங்கன்னா முதல்ல அவர்களுக்கு முகாந்திரம் இருக்கா, அதாவது லோக்கல் ஸ்டாண்டு என்று சொல்லக்கூடிய அந்த முகாந்திரம் இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். திமுகவுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, ஒரு அருகதையும் இல்லை என்றுதான் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாடு அரசியல் வரலாறு பார்த்தீங்கன்னா பல முறை திமுக கட்சியை பொறுத்தவரை வந்து ஒரு தோல்வி அடைந்திருக்கின்ற ஒரு நிலை வந்து வரலாறு நிச்சயமாக நமக்கு உணர்த்தும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆர்கே நகரில் டெபாசிட்டே போச்சு திமுக.
தொண்ணூற்றி ஒன்றில் ரெண்டே சீட்டு தான் வராங்க, ரெண்டு சீட்டு தான் வராங்க தொண்ணூத்தொன்னில். அதன் பிறகு ஆர்கே நகரில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இதே இது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு தேர்தல் இடைத்தேர்தல் நடக்குது. அன்றைக்கி நிற்கும்போது திமுக வந்து நின்றுதா? ஏன் நிற்கல அன்னைக்கு? திமுக நிற்கலையே அன்னைக்கு. அப்போ திமுகவுக்கு என்ன அருகதை இருக்குது பேசுறதுக்கு? திமுக நிற்கல. ஏன் நிற்கல? ஆர்எஸ் பாரதி கேளுங்க நீங்கள். சரி, அதே வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் புதுக்கோட்டையில் எலெக்ஷன் நடக்குது, பை எலெக்ஷன். அதில் திராவிட முன்னேற்ற கழகம் நின்றுதா? இந்த வீர சூரம் பற்றி பேசுகிறாங்களே இப்போ, அப்போ எங்கே போச்சு வீரம் சூரம் எல்லாமே? அப்போ எங்கே போச்சு? இப்போ நிற்கிறதுக்கு முடியல உங்களால். ஆனால் கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் நேற்றை கூட ஒரு கூட்டத்தில் வந்து தெளிவாக பேசியிருக்காரு. எங்களை பொறுத்தவரை வந்து விக்கிரவாண்டி எங்களுடைய கோட்டை. அதில் வந்து தமிழ்நாட்டுக்கே தெரியும், யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஏன்னா இப்போ கூட அந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் எவ்வளோ பிட்வீன் வந்து டிஎம்கேக்கும் எங்களுக்கும் ஆறாயிரம் ஓட்டு தான் டிஃப்ரென்ஸு. ஒரு நியாயமான, ஒரு நேர்மையான, ஒரு சுதந்திரமான, ஒரு ஜனநாயக ரீதியில் முழுமையான அளவிற்கு வந்து தேர்தல் கமிஷனை பொறுத்தவரை தேர்தலை வந்து நடத்துவதற்கு உத்தரவாதம் கொடுத்தால் அந்த உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏன்னா ஈரோடில் பொறுத்தவரையில் என்ன நடந்தது நாட்டு மக்களுக்கு தெரியும். வாக்காளர்கள், பொதுமக்கள் அவர்களாம் ஆடு மாடுகளைப் போல பட்டியல் அடைத்து காலையிலிருந்து அவங்களுக்கு சாயந்தரம் வரல கவனிக்க வேண்டியதெல்லாம் கவனித்து அவங்கள வந்து வெளியில் போக விடாமல் செய்து, அவங்கள சுற்றுலா கூட்டு போகிறது, அவங்க வீட்டுக்கு போய் துணி துவைச்சி கொடுப்பது, அவங்க வீட்டுக்கு போய் பத்து பாத்திரம் தேய்ச்சி கொடுப்பது, இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகத்தையே வந்து கேலி கூத்தாகி ஒரு வெட்கப்படுகின்ற, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகம் சுளிக்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் அரங்கேற்றியதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு ஊடகங்களில் வந்ததா இல்லையா? அப்படி சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதிகார துஷ்பிரயோகம். இன்னைக்கு வந்து திமுக ஆளுங்கட்சியாக இருக்கு. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில முழுமையாக என்ன பண்ணுவாங்க, அரசாங்க நிர்வாகத்தை, அரசு இயந்திரத்தை முடுக்கி விட்டு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் எந்த வேலையும் நடக்காது. ஒட்டுமொத்தமாக வந்து ஸ்டாலின் அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் அத்தனை பேருமே அங்கே வந்து விக்கிரவாண்டியில் தான் முகாமிடுவாங்க, கேம்ப் போடுவாங்க. போட்டு பணம், அது மட்டும் ஆட்பலம், அதே போன்று அதிகார துஷ்பிரயோகம், கூட அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநில அரசு அதிகாரிகள் முழுமையாக அங்கே வந்து அதற்கு வந்து ஒரு உடந்தையாக வந்து அவர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்கூட நடந்தது ஈரோடு இடைத்தேர்தலில். ஒரு ஜனநாயக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் வந்து நியாயமாக, சுதந்திரமாக, அமைதியாக, அதே நேரத்தில் வந்து ஒரு ஜனநாயக குரல் வலையை நெரிக்காமல் நடந்திருந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்போம், இதில் போட்டிருப்போம். ஸோ இப்போதை பொறுத்தவரை இந்த தேர்தலில் போட்டியிடுவது என்பது ஒரு waste of time, waste of energy, waste of money, waste of fuel, waste of fuel. எரிபொருள் கூட பார்த்தீங்கன்னா அதுவும் எரிபொருள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிலத்துலேருந்து டீசல் பெட்ரோல்லாம் நிலத்துல கிடைக்குது. அது இன்னும் ஐம்பது வருஷம் தான் ஆகும். அதெல்லாம் வேஸ்ட் ஆகும், வேஸ்ட் ஆகும். அதனால் அந்த அடிப்படையில் தான் ஏற்கனவே வந்து முன்னுதாரணங்கள் இருக்குது. எங்கள் கட்சியிலேயே வந்து இந்த மாதிரி அக்கிரமங்கள்லாம் வந்து திமுக அவங்க அப்பா காலத்துலேருந்து, யார் திரு மு கருணாநிதி காலத்துலேருந்து அத்துப்படி. முதல் முதல்ல வந்து இந்தியாவிலேயே வந்து இவர் சொல்கிறாரு, அதாவது தான் திருடி பிறரை நம்பாதுன்னு சொல்லிட்டு. இவங்களை நான் என்ன சொல்கிறேன்னா, திருட ஓடுறானா இவன் திருடனா இருப்பான், இவன் மறைக்கிறது என்ன பண்ணுவானா, திருட ஓடுறான் பாரு, திருட ஓடுறான் பாருன்னுவான். அதனால ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜனநாயகத்தை சூறையாடி வாக்குகளை கொள்ளையடிக்கின்ற ஒரு திருட்டு கும்பல்னா திமுக தான்.